பத்திரிகை திரு பிரியன் இணைகிறார். வணக்கம் திரு பிரியன். உச்சநீதிமன்றம் இன்று காலை ஒரு பரபரப்பு தீர்ப்பு ஒன்றை வழங்கியுள்ளது.
வணக்கம்.
ஆளுநர் தன்னிச்சையாக செயல்பட முடியாது, அரசியல் சாசன அடிப்படையிலே முடிவெடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் அவர் நிறுத்தி வைத்துள்ள பத்து மசோதாக்களையும் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு. ஆளுநர்கள் வந்து தங்களுக்கு ஏதோ வந்து கட்ட எந்த விதமான ஒரு இது இல்லாமல், கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு அதிகாரமும் தமக்கு வழங்கப்பட்டதாக ஆளுநர்கள் வந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் கொடுக்கப்பட்டிருக்க ஒரு சிறப்பு வாய்ந்த தீர்ப்பு இது. ஆக்சுவலாக அதுவும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியில் ஆளுற மாநிலங்களில் இந்த கவர்னர்கள் வந்து கொஞ்சம் கூட ஜனநாயக உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் அவர்கள் வந்து அனுப்புகிற மசோதாக்களை நிறுத்தி வைத்தும் அப்புறம் காலம் கடந்தும் அதை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பித்தும் இந்த மாதிரியான ஒரு மக்களுடைய உணர்வுகளை மதிக்காமல் செயல்படுகிற அந்த போக்குக்கு ஒரு கடிவாளம் போடுகிற அளவுக்கு இந்த சிறப்பு தீர்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பத்து மசோதாக்கள், அந்த பத்து மசோதாக்கள்ல பல மசோதாக்கள் வந்து வேந்தர் பதவியை, பல்கலைக்கழகங்களில் வேந்தர் பதவியை வந்து முதல்வருக்கு மாற்றுவதற்கான ஒரு அதிகாரம் கொடுத்த கொடுக்கிற மசோதாக்கள், இந்த மாதிரி முக்கியமான மசோதாக்கள் அவருடைய கவர்னருடைய அதிகாரத்தை பறிப்பதாக எண்ணி அவர் வந்து நிறுத்தி வைத்து விட்டு பின்னர் ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. இதுல இந்த பத்து மசோதாக்களையும் மீண்டும் வந்து அதை வந்து அப்ரூவ் பண்ணுவதாக, அனுமதிப்பதாக உச்ச நீதிமன்றம் தனது சிறப்பு தீர்ப்பின் மூலம் சொல்ல சொன்னதன் மூலமாக இந்த இந்த மசோதாக்களில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த விஷயம் அமலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த கவர்னர் வந்து ஒரு நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை என்றது மட்டும் இல்லாமல் அந்த கவர்னருக்கு வந்து மசோதாக்களை வந்து பரிசீலனை செய்ய எடுத்துக்கொள்ள வேண்டிய காலக்கெடுவை வந்து நிர்ணயித்து நிர்ணயித்து விட்டது சுப்ரீம் கோர்ட்டு. இதுக்கு முன்னாடி காலக்கெடுவு கிடையாது, ஆஸ் சூன் as possible தான் இருந்தது. இப்போ சில பிரிவுகளில் ஒரு மாதம் வரையும், சில பிரிவுகளில் வந்து மூணு மாதம் வரையும் வந்து மூணு மாதத்துக்குள்ளே நீங்க முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த பத் இந்த இந்த மாதிரி அடிப்படையில் இருக்கும்போது அவருக்கான கவர்னர் வந்து அவருக்கான அதிகாரத்தின்படி நடந்து கொள்ளவில்லை, கவர்னர் வந்து ஒரு நேர்மையாகவே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் அவங்க சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்பு வந்து இந்தியா முழுக்கும் அப்ளை ஆகிற ஒரு தீர்ப்பு. இது தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்த இந்த நடவடிக்கை ஆளுநருக்கு எதிராக, அரசியல் சட்ட உணர்வுகளுக்கு எதிராக கவர்னர் எடுத்த இந்த நடவடிக்கை எடுத்த நடவடிக்கைகளுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த தீர்ப்பை வந்து பெற்றிருப்பது என்பது நிச்சயமாக வந்து ஒரு மைல் ஸ்டோன் ஜட்ஜ்மெண்ட் சொல்வார்கள். அதாவது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பின்படி உடனடியாக இந்த தீர்ப்பு வந்து நேரடியாக கவர்னரோட அதிகாரத்தை வந்து கேள்வி கேட்கிற ஒரு விஷயமா இருக்கிறதுனால கவர்னர் தனது தான் நடந்து கொண்ட விதம் தவறான ஒரு அணுகுமுறையில் தான் நடந்து கொண்டு விட்டதாக அவர் இப்போது உணர்ந்து கொண்டிருப்பார். இந்த அடிப்படையில் வந்து அவர் வந்து இன்னும் தார்மீக ரீதியாக இந்த பதவியில் அவர் நீடிக்க தகுதியானவர்தானா என்ற ஒரு கேள்வியும் இங்க எழறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த தீர்ப்பு வந்து தமிழ்நாடு அரசுக்கு சட்டப்பூர்வமாக கிடைத்த ஒரு பெரும் வெற்றி. ஆனால் இந்த தீர்ப்புக்கு முட்டுக்கட்டை போடுவது போன்று மத்திய அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்குமானால், இன்னும் வேறு பல ஏதாவது நடவடிக்கைகள் நீதிமன்றங்கள் மூலமாக எடுக்குமானால் அது ஜனநாயக உணர்வுகளுக்கு முற்றிலும் விரோதமாக, சட்டவிரோதமாக இருக்கும் என்பது என் கருத்து. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த இரண்டு தீர்ப்புகளில் சட்டத்தை மாற்றி சில விஷயங்களை வந்து சுப்ரீம் மத்திய அரசு செய்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த கவர்னரை பற்றி இந்த தீர்ப்பு, கவர்னர் செயல்பாடுகளை பற்றி இந்த தீர்ப்பில் மத்திய அரசு எந்த விதமான ஒரு மேல் நடவடிக்கைக்கும் போகாமல் ஜன ஜனநாயக பூர்வமாக அந்த உணர்வுகளின் அடிப்படையில், அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் இந்த தீர்ப்பை மதித்து அந்த தீர்ப்புக்கான அதை இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கான வழிமுறைகளை ஆராய வேண்டுமே தவிர அதை முடக்குவதற்கான எந்த வழிகளிலும் மத்திய அரசு ஈடுபடக்கூடாது என்பது என்னுடைய கருத்து.
தொலைபேசி வாயிலாக கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு பிரியன்.